பிரணவ வாஸ்துவினுடைய அடிப்படை 5ஆம் கட்ட பயிற்சி வகுப்பானது 2024 மே மாதம் 15ஆம் தேதி, 16ஆம் தேதி, 17ஆம் தேதி 3 நாட்கள் நேரடி பயிற்சியும் மற்ற 6 மாத காலத்தில் ஆன்லைன் பயிற்சியாகவும் பிரணவ வாஸ்து கலை என்பது கற்றுத்தர.
வணக்கம். என்னோடய நேம் வந்து பச்சையப்பன். நான் வந்து கட்டடத்துறையில் இருக்கேன். நான் இங்கே சென்னையிலேருந்து வந்திருக்கேன். நமக்கு தெரிஞ்ச என்னுடைய பழக்க வழக்கங்களை பேஸ் பண்ணி நான் நிறைய விஷயங்கள் வந்து என்னுடைய கட்டடத் தொழிலை வந்து உபயோகப்படுத்துகிறேன். ஆனால் அதில் சில பிரச்சனைகளை வந்து நாங்கள் அனுபவபூர்வமாக வந்து ஃபேஸ் பண்ணுறதை பார்த்துருக்கேன். ஸோ அதுக்கு ஒரு சில தீர்வு தேடி தான் தேடும்போது இந்த பிரணவ கிளாஸை வந்து நாங்கள் கற்றுக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இப்போ இங்கே வந்து கற்றுக்கிறதுக்கு முன்னாடி இது எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து வாழ்க்கையில் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய வந்து இங்கே வந்தோடனே தான் புரிஞ்சுது. இப்போ ஒரு ஜோதிடர்கிட்ட போனோம்னா இது பிரச்சனை அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கான அடிப்படை காரணம் என்ன, எதனால் இது நடக்குது அப்படின்றது எதுவும் தெரிஞ்சிக்காமல் ஒரு பரிகாரத்தை பண்ணிவிட்டு நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுறோம். ஸோ இங்கே வரும்பொழுது நமக்கு வந்து நம்ம பிரச்சனை என்ன அப்படின்றத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அதுக்கு தீர்வும் நம்மளால் வந்து புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறதுக்கு ஒரு விஷயங்கள் இங்கே புரியுது. ஸோ ஒரு கிரகம், ஒரு ராசி, ஒரு நட்சத்திரம் இதெல்லாம் சேர்ந்து தான் ஒரு மனுஷனோட அன்றாட வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை வந்து தீர்மானிக்குது. இதெல்லாம் வந்து ஒரு வீட்டில் அவருக்கு வந்து அமையுது. அவரோட ஜாதகம், அவரோட கர்மா என்ன அவருக்கு இருக்கோ அதை வந்து அவர் வீடு வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுது. என்ன பிரச்சனைன்னு தெரியாமல் நிறைய பேர் நிறைய கஷ்டங்களை அனுபவிக்கிறோம். ஸோ இங்கே வரும்பொழுது ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, அந்த காரகம், அதாவது இந்த கிரகம், இந்த நட்சத்திரம், இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து அப்படியே அவங்க வீட்டில் வந்து அதை ஒரு தவறுதலான ஒரு அமைப்பாக அதை ஏற்படுத்தி அதனால் நிறைய கஷ்டங்களை வந்து ஒவ்வொருத்தரும் தனி மனிதர் வந்து அனுபவிக்கிறாங்க. ஸோ இந்த விஷயங்களை வந்து எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத இங்கே நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. நம்ம பிரச்சனைக்கு நம்மளால் ஒரு தீர்வு கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய வழிவகை நமக்கு தெரிய வருது. ஸோ இதனால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் சால்வ் பண்ணிவிட்டு அவங்கவுங்களுடைய அந்த கர்மாவோட அந்த வினையை வந்து தீர்க்கிறதுக்கு நமக்கு வந்து ஒரு வழி கண்டுபிடிக்க முடியுது. ஸோ இது வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் தான் இவ்வளோ விஷயங்கள் இருக்குன்றது நமக்கு தெரிய வந்தது. இது உண்மையிலே வந்து என்னுடைய தொழிலுக்கு யாருக்காவது நம்ம வந்து இதை வந்து உபயோகப்படுத்தும் போது கண்டிப்பாக வந்து பல பேரோட பிரச்சனையை வந்து தீர்க்கிறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குது. வேறு யாருக்காவது இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சா கட்டாயம் இதை பயன்படுத்திக்கங்க. கண்டிப்பாக இதில் வந்திருக்கிற விஷயங்கள் வந்து பார்த்து அதை வந்து அட்டன் பண்ணும்போது தான் உங்களுக்கு அதனால் அதோட பெனிஃபிட் என்னன்றது உங்களுக்கு புரியும்.
நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த எங்கள் குருஜிக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
இந்த பிரணவ வாஸ்துக்கலை முழுவதும் ஜோதிடத்தின் அடிப்படையில் அமைந்த ஒரு அற்புதமான கலையாகும். ஆதிகாலத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் பஞ்சபூதத்தை ஆகம விதிப்படி எவ்வாறு எல்லாம் அமைத்து செல்வத்தையும் ஆரோக்கியத்தையும் பெற்றார்களோ, பஞ்சபூத அடிப்படையில் நாம் பிறவி பயனால் செய்த தோஷங்கள் அனைத்தையும் எவ்வாறு ஆலயங்கள் தீர்க்கின்றனவோ அந்த அடிப்படை சூக்ஷமங்கள் அத்துணையும் கிரகத்தினுடைய குணங்களை கொண்டு வீட்டில் சிறப்பாக அமைக்கக்கூடிய முறைகளை பற்றின ஒரு அற்புதமான ஒரு வகுப்பை பிரணவ வாஸ்து வழங்குகிறது. இந்த வகுப்பை எழுத படிக்க தெரிந்த அனைவருமே கற்றுக்கொள்ளலாம். இதன் மூலம் உங்க வீட்டில் நீங்க அடிப்படையில் எதன் மூலம் நமக்கு தவறு ஏற்பட்டிருக்கிறது, நம் விதியின் பயன் என்ன, நாம் ஏன் பிறந்திருக்கிறோம், நம் வாழ்வில் ஏன் இத்தனை கடினங்கள், அத்தனையும் ஒரு 3 நாளில் உங்களால் உணரக்கூடிய அளவிற்காக இந்த வகுப்பு என்பது மிக சிறப்பாக அமையும். இந்த வகுப்பானது சென்னையில் நடைபெற இருக்கிறது. மற்ற 6 மாத வகுப்பு என்பது பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஜூமின் வாயிலாக நடைபெற இருக்கிறது. தற்பொழுது முன்பதிவு விரைவாக சென்று கொண்டிருக்கிறது. என்னை நெடுகாலமாக வாழ்வில் பின்பற்றி கொண்டிருப்பவர்களுக்கு தெரியும், விதியை மாற்ற ஒரே ஒரு கருவி அது வாஸ்து மட்டும்தான். அந்த வாஸ்துவினுடைய அடிப்படை உண்மைகளை ஜோதிட காரகத்தோடு தெரிந்து நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி கொள்ள ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. அனைவரும் இந்த பயிற்சி வகுப்புல கலந்து கொண்டு சான்றிதழ் பயிற்சியோடு உங்கள் வாழ்வில் தொழில் முறையாகவும் சரி அல்லது தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் சரி அனைவரும் கற்றுக்கொண்டு சிறப்பாக வாழ்வதற்கு ஒரு அரிய வாய்ப்பு பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
தீ வருகுது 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 வேல் முற்றும் வினையது விலகுது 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 பார் கற்ற தமிழது இனியது இனியது இனியது.